அபிராமிக்கு முத்தம் கொடுக்க ரிஹர்சல் பார்த்தேன், கமல்ஹாசன் கொடுத்த ஷாக். இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் உருவாகியுள்ள படம் தக் லைஃப். கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா, Abhirami, அசோக் செல்வன் உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிப்பில் உருவாகி வரும் ஜூன் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது தக் லைஃப் திரைப்படம். இப்படத்தின் ட்ரைலர் சில நாட்களுக்கு முன் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. தற்போது தக் லைஃப் படத்தின் சுகர் பேபி என்ற இரண்டாம் பாடல் வெளியாகி அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகின்றது. படத்தின் ப்ரமோஷனுக்காக மும்பை சென்றிருக்கும் தக் லைஃப் படக்குழுவினர் பேட்டிகளிலும் கலந்து கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் நடிகர் யூகி சேது படத்தின் ட்ரைலரில் நான் பார்த்து வியந்தது கமல்ஹாசன், நீங்களும் முகத்திற்கு முகம் வைத்து பேசிக் கொள்கிறீர்கள். த்ரிஷாவுக்கு கூட பின்னால் இருந்துதான் முத்தம் கொடு, ஆனால் உங்களுக்கு எப்படி என்ற கேள்வியை அபிராமியிடம் கேட்டுள்ளார். அதற்கு கமல்ஹாசன், இதெல்லாம் நாங்கள் விருமாண்டி படத்திலேயே ரிஹர்சல் பார்த்துவிட்டோம், விடுங்க சார் என்று சிரித்துக் கொண்டே கூறியிருக்கிறார். இதை கேட்ட சிம்பு, த்ரிஷா, Abhirami, அசோக் செல்வன் சிரித்தபடி ரியாக்ஷன் கொடுத்துள்ளனர்.